Hi friends, Thadi Balaji அவர்கள் தன்னோட நெஞ்சில தளபதியை பச்சை குத்தியிருக்காரு. அண்ட் கிட்டத்தட்ட இதை குத்துறதுக்கு 7 மணி நேரம் ஆச்சான். தளபதியோட அந்த உருவம்லாம் ரொம்ப அழகா தான் இருக்கு. ஸோ பச்சை குத்துன ஆர்டிஸ்டுக்கு வாழ்த்துக்கள். பட் ஆனால் தாடி பாலாஜி அவர்கள் இந்த மாதிரி பண்ணதெல்லாம் என்கரேஜே பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த பச்சை குத்துறது, பாக்கெட்ல அரசியல் தலைவர்கள் தெரியுற மாதிரியான ஷர்ட் போடுறது, இதெல்லாம் அந்த காலத்துல பண்ணிட்டு இருந்தது. அண்ட் ஆல்சோ தளபதி கிட்ட நல்ல அபிமானம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், இந்த மாதிரி எதிர்பார்ப்புகளோட பண்ற விஷயங்கள். ஸோ அதனால எனக்கு இதெல்லாம் பார்த்தாலே இரிட்டேட் தான் ஆகும். தளபதி மேல இருக்கிற அன்புல ஏதாவது பண்ணணும்னா கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண வேண்டியதுதான். அதை விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்றது தளபதிக்கும் பிடிக்காது. அண்ட் ஆல்சோ அவுட் டேட்டடான ஒரு விஷயம். பட் இது அவரோட உடம்பு, அவரோட இஷ்டம். பட் ஆனால் மற்றவங்க இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலியை பார்த்துட்டு உங்களுக்கான சேவிங்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களால முடிஞ்ச ஒரு உதவிகளை மக்களுக்கு பண்ணணும். தளபதியை பிடிக்கணும், தமிழக வெற்றி கழகம் பேர்ல அதை பண்ணலாம். ஸோ மற்ற கட்சிகளில் இந்த மாதிரி பண்ண வேணாம், தொண்டர்கள் வாயை பொழப்பாங்க. பட் தமிழக வெற்றி கழகத்துல மோஸ்ட்லி இருக்கிறதெல்லாம் யங்ஸ்டர்ஸ். ஸோ ரொம்ப கம்மியான ஒரு பர்சன்டேஜுக்கு தான் இது ஒரு வாவ் ஃபேக்டரா இருக்கும். மற்ற எல்லாருக்கும் இது ஒரு பூமர் மாதிரி தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி கிரிஞ்சு வேலைகளில் யாரும் ஈடுபட வேண்டாம். நீங்க இருக்கிற ப்ரொஃபஷன்ல பெருசா சாதிச்சு நான் தளபதி ஃபேன்னு சொன்னா அது தளபதிக்கு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ஸோ அதனால தாடி பாலாஜி அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு மக்கள் பணியிலையும் கட்சி பணியிலையும் ஈடுபட்டா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.